பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்த கொண்டாடுவார், பண்பாடுவார். என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலன் இருக்கு. ஊரோடு சேர்ந்து வாழுங்க.
நேயர்களே, பொங்கலும் சினிமாவும் ரொம்ப சுவாரஸ்யமாக ப பல்வேறு ஆளுமைகளுடைய அனுபவங்களை நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்து சந்தித்து பொங்கலும் சினிமா நிகழ்ச்சியை பற்றி ரொம்ப இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறதுக்காக நம்ம அரங்கத்திற்கு ரசிகா, வளரக்கூடிய முன்னணி திரைப்பட நடிகை. அவருடைய படமே பார்த்தீங்கன்னா முதல் படமே சூப்பர் ஸ்டார் ரஜினியோடையே நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த படம் பேர் என்ன பேர்?
வேட்டையன்.
வேட்டையன். ஆரம்ப வேட்டையே அமர்க்களமான வேட்டை ரசிகாவுக்கு. அது நம்ம திருநெல்வேலி பொண்ணு, நம்ம ஊர் பொண்ணு, எங்களுடைய நண்பருடைய பொண்ணு. அவங்க இந்த படத்துக்கு வந்திருக்காங்க, ரஜினியோட நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான இந்த நிகழ்ச்சியில் ஒரு தகவல். அவங்க அப்பா கிட்டத்தட்ட ரஜினி அப்படிங்கிற ஒரு மாமனிதரோடு இணைந்து டிராவல் பண்ணவர். ஒரு நான்கு ஐந்து படங்கள் நடிச்சிருக்கிறாரு. திரைப்படத்துறையை பற்றி அவருக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கம் இருந்ததுனால தான் அந்த திரைப்படத்துறைக்குள்ள இன்னைக்கு ரசிகாவை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. எப்படி ரசிகா, எப்படி இருந்துச்சு ரஜினியோட நடித்த அந்த அனுபவம்?
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்துட்டு ரசிகா. நிறைய மூவிஸ் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி என்னோட ஃபர்ஸ்ட் மூவி வந்துட்டு ரஜினி சார் கூட இருந்தது. எனக்கு actually I'm really blessed for that.
Yes,
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் ரஜினி சார் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்கும்போது அப்படியே புல் அரிச்சிருச்சு. நம்ம உங்களை மாதிரி பெரிய ஆளாக வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் மூவி எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக அமைஞ்சது.
நல்லா இருந்துச்சு. ஆ,
அப்புறம் இப்போ நம்ம விஜய் சேதுபதி சார் கூட இன்னொரு மூவி பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. வெரி குட், வெரி குட், வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஆமாம், thank you.
ஆ ம் வெரி குட், சூப்பர். இப்போ அடுத்தடுத்து வந்து இப்போ வேற அடுத்தது பட படங்கள் அப்படியா நல்ல கேரக்டர்லாம் கொடுத்துருக்காங்களா?
ஆ மூவிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அப்போ விரைவில் வந்து வெள்ளித்திரையில பெரிய திரையில ரசிகா பேர் அதே பேரில் தான் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரசிகா அதே பேர் தான், சேம்.
சரி, ஓகே. உங்களுக்கு தெரிஞ்சு, ரசிகாவுக்கு தெரிஞ்சு இந்த பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம், பொங்கல் டயத்தில் வரக்கூடிய சினிமா அப்படிங்கிற விஷயம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆக்சுவலி பொங்கல் வந்துட்டு எங்கள் எங்கள் வீட்டில் பேஸ்டில் பொங்கலை விட மாட்டு பொங்கல் தான் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம்,
எங்கள் வீட்டில் பொங்கல் நாங்கள் கொண்டாடுறத விட மாட்டு பொங்கல் வந்துட்டு இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். செலிப்ரேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஒர்க் எல்லாமே நல்லாயிருக்கும்.
இருக்கும்.
அதே சினிமான்றது வந்துட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் பொங்கல்லாம் விட்டுட்டு ஆஃப்டர்நூன் அந்த ஆஃப்டர்நூன் ஷோ போகிறதுலாம் ரொம்ப வழக்கமாகவே ஆயிடுச்சு. தல தளபதியோடைய ஏதாவது ஒரு கரும்பு கடிச்சிக்கிட்டு, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியே அந்த கரும்பு கடிச்சிக்கிட்டு அதனால
அதுன்றதை விட பழைய படங்கள் நம்ம டிவியில் போட்டால் கூட நாங்கள் அதை ஆர்வமாக பார்ப்போம்.
ம்
இந்த ரஜினி சாருடைய அந்த சந்திரமுகி படம்லாம் அடிக்கடி பொங்கல் டைம் போடுவாங்க.
பொங்கல் டயத்தில்
ஸோ அதை வந்து ஃபேமிலியோட அந்த கரும்பு கடிச்சிக்கிட்டு பிஞ்சர் பலகாரம் எல்லாத்தையும் செஞ்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்ற ஒரு அனுபவம்லாம் நிறைய உண்டு எங்களுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதாவது இப்போ நவீனமாக உள்ள காலத்தில் இந்த ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்தில் இருந்தாலும் அந்த பழைய படங்களை ஃபேமிலியோடு உட்காந்து பார்த்துட்டு கரும்பு தின்னுட்டு சுட்ட பனங்கிழங்க சாப்பிட்டுட்டு அம்மா அப்பா கூட இருந்துட்டு அந்த பழைய அதில் தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில இருந்தே ஒலிக்கி விட்டுருவாங்க, ரேடியோவில் போட்டு விட்டுருவாங்க, டிவியில் எதை திறந்தாலும் இந்த பாட்டை தேடி பிடிச்சி
ஆமா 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 ஆமா. அது ப்ரொமோஷனாவே இதாயிரும். எல்லாரும் ஒரு சின்ன சின்ன கேப்ல அந்த ப்ரொமோஷன் வர போதெல்லாம் இந்த அந்த பாட்டு ஓடிட்டே இருக்கும்.
ஆ அந்த ப்ரொமோஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளீடாக இருக்கும்.
ஆமா ஆமா.
அது எதுக்குன்னா இந்த கலையின் மூலமாக நமக்கு வரக்கூடிய தலைமுறைகளுக்கு அந்த பாரம்பரியத்தை கடத்துறது.
ம் கண்டிப்பா.
ஆமாம், நம்ம குழந்தைகளுக்கும் நமக்கும் அந்த தமிழர் பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய விஷயம்.
ம் ம், ம்.
ரைட்டு. நீங்கள் இப்போ உள்ள பொங்கல் உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ இப்போ நல்லா பொங்கல் விடுறாங்கல்ல?
இப்போ ரொம்ப பார்க்க முடியல சார் எனக்கு.
ஆ
ஆக்சுவலி நாங்கள் சின்ன வயசுல நான் சில ஞாபகங்கள்லாம் இருக்குல்ல. ஆக்சுவலி நான் டூ கே கிட் தான். பட் அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட் மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அதனால் அப்போ நான் சின்ன வயசுல ஒரு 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 ஏழு எட்டு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பொங்கல் இப்போ ஆக்சுவலி எனக்கு தெரியல. இப்போ வேற மாதிரி டோட்டலாக மாறிடுச்சு. அந்த ச- ஆம், பானை வச்சு பொங்கல் விடுறதே இப்போ டோட்டலி இல்லை. எல்லாருமே கேஸ் ஸ்டவ்ல வந்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம திருநெல்வேலியில இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பானையெல்லாம் நம்ம கண்ணில் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இது சென்னை சைட்லாம் போயிட்டீங்கன்னா பொங்கல் ஜஸ்ட் ஒரு ஒன் டே ஒரு ஒன் ஹவர் ஒரு ஈவெண்ட் மாதிரி தான் அவங்களுக்கு அது இருக்கு.
சென்னையில் பொங்கல் விடுறதுக்கு முதல்ல முத்தமே கிடையாது.
முத்தம் கிடையாது அவங்க. ஆமா, அவங்களுக்கு வாசலே தான், வாசலே கிடையாது அவங்களுக்கு.
முத்தம் இருந்தால் தான் பொங்கலே விடுறதுக்கு. அப்பார்ட்மெண்ட்ல விடுறது,
அப்பார்ட்மெண்ட் தானே அவங்களுக்கு.
அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு கோலம் போடுறதுக்கும் இடம் கிடையாது. கோலமாவை வேணா வாங்கி அந்த சன்னல் வழியே வெளியே வேணா போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏன்னா அந்த வாழ்க்கை வந்து ஆ ஓ
அவங்க ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சார் இப்போ. பொடி எங்க இருக்கு? அவங்களுக்கு ஸ்டிக்கர் பொடி தேவையில்லையே, ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே.
பாருங்க எப்படியெல்லாம் பொங்கல் வந்து மருவி. நான் அப்பதான் சொன்னேன் கொஞ்சம் முன்னாடி, அப்போ கூட்டமாக வந்து சொந்தக்காரங்கெல்லாம் பொங்கப்பொடி கொடுத்தாங்க.
ம் ம்.
இப்போ கூகுளில் பொங்கப்பொடி ஒத்தையிலே கொடுக்காங்க, டபக்குன்னு அமுக்கி விட்டுருக்காங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா, முடிஞ்சது அவ்வளவுதான். ம் கண்டிப்பா
அப்போ அன்னைக்கு இருந்த அந்த பாரம்பரியம், நம்ம பழைய வாழ்க்கை, தாவணி போட்ட பெண்கள், அந்த தாவணி ட்ரெஸ் போட்டுட்டாலே அந்த பெண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழகு வந்துடும், அப்படிதானே?
கண்டிப்பா.
தாவணி, அந்த பொங்கல், அது மாதிரி விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன். ஆக்சுவலி சின்ன வயசுல என்னையும் ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுல தாவாணி போட்டு தான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சின்ன வயசுல. அப்போ வந்துட்டு அந்த தாவாணி ஈகர்னஸ் எங்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னே வாவ் தாவாணி. இப்போ அது மேலே எங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டிக்கர்ல நாங்கள் ஸ்டிக்கரில் கோடம் போடுற மாதிரி அப்படி சிங்கிள் கிளிக்கில் நாங்கள் வந்துட்டு பொங்கல் பொடி கொடுக்குற மாதிரி இப்போ எல்லாமே நாங்கள் மாறிட்டோம்.
எல்லாமே மாறிடுச்சு மாறிடுச்சு.
மாறிடுச்சு கண்டிப்பா
இப்போ உங்கள் பொண்ணு இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் ஒரு மாடர்ன் கேர்ள், பொங்கலை பற்றி அதுக்குள்ள அந்த சின்ன கடந்த கால அனுபவத்தையும் இப்போ பேசிட்டாங்க. இப்படி பொண்ணு பேசுது, நீங்கள் பின்னாடி சின்ன வயசுல இருந்து தேட்டரில் போய் படங்களங்க வச்சு பார்த்த கதையிலேருந்து எல்லாமே இப்போ வரீங்களா? இதை எப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டுறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொங்கல் வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப அந்த மாதிரி சிறப்பாக பண்ணாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் அந்த பொங்கல் வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு இவங்களுக்கு வந்து செலவு பண்ணுற நேரங்கள் கிடையாது.
நேரம் இல்லை.
நேரங்கள் இல்லை.
கண்டிப்பா.
ஏனென்றால் அப்போ வந்து நம்ம உழைப்பு, நம்ம விவசாயம், நம்ம தொழில்னு போயிட்டு இருந்தோம். இப்போ அவங்க படித்த படிப்பு, அவங்க போகிற லைஃபு, அந்த அட்வான்டேஜ் லைனில் வந்து அவங்க வேலை வாய்ப்புக்கு போகிறதுக்கும் அந்த பா- பார்க்குற விதங்கள் எல்லாம் காலங்கள் மாறிட்டு, நிறைய காலங்கள் மாறினோம்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன் பிள்ளைங்கள் மாறி போயிட்டு இருக்கு.
மாறிடுச்சு,
இப்போ அந்த அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் வந்து வீட்டம்மா எல்லாருமே சாரி உடுத்திட்டு வாங்க, நீங்கள் பாவாடை தாவணி போட்டு இப்படி எல்லாமே எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் பழகி இந்த பொங்கல் எல்லாம் நாங்கள் சிறப்பாக நடத்திட்டு இருந்தோம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் பிள்ளைகள் எல்லாமே ட்ரெஸ்ஸஸ்லாம் மாடல் மாடலாக போட்டுக்கிட்டு, ஸோ அந்த பொங்கல் கலந்தும் கலக்காமலும் ஆஹ் அவங்களுக்கு அந்த டைமிங் வந்து வேற மாதிரி அந்த அட்வான்ஸ் உலகம் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம அந்த பொங்கல் வந்து திருப்பியும் நம்ம அவங்க மறந்துடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அந்த பழமையிலே அவங்கள பயன்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
போயிட்டு. அது எப்படின்னா, ஆலமரத்தை நம்மெல்லாம் பெருசுகள்லாம் பார்க்கும்போது ஆலமரத்தை ஆலமரத்து அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, குச்சி, அதை எடுத்து பல்லு தேய்ப்போம்.
கண்டிப்பா. விழுது விழுது
ஆலை போல் வேலை போல் இந்த ரஜினி சூப்பர் ஸ்டார் எஜமான் படத்தில் கூட அப்படி பாட்டு உண்டு உண்டு இல்லையா?
எஜமான் படத்தில் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா.
இதெல்லாம் அந்த பாட்டில் கவிஞர் வச்சது, பழைய தகவலை நவீனப்படுத்தி கொடுத்தது.
ஆமா,
அந்த ஆலமரத்து குச்சி அதை எடுத்து பல் துலக்கிறது, அதில் வந்து மிச்சர் மாதிரி இருக்கும். அந்த விழுதுகளில் பார்த்தீங்கன்னா அந்த விழுதுல வந்து கடைசியில் குருத்து மாதிரி இருக்கும் மிச்சர்.
சிறப்பாக இருக்கும்.
அதை நம்ம ஆஞ்சி மிச்சருன்னு நினச்சி நான் சின்ன பிள்ளையில சா- சாப்பிடுவேன். அது தோற்பு சத்து, கல்லீரலுக்கு அஹ், சிறுநீரகத்துக்கு மிகச்சிறந்த ஒரு அருமையான மெடிசன். அந்த ஆள் போல் நீ வளரணும் அப்படின்னு தான் நம்மளை பா பாராட்டுவாங்க. நம்ம பொங்கல் அன்னைக்கு மறுநாள் இந்த காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் அன்னைக்கெல்லாம் வந்து நிறைய டீமெல்லாம் சேர்ந்து ஆலமரத்துக்களை உட்காந்து கிராமத்தில் விளையாடுவோம். ஆனால் இன்னைக்கு நவீன இளைஞன் அந்த பொங்கலை, அந்த ஆலமரத்தை எப்படி ஒரு கவிதையில் சொன்னான்னா, நான் சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் கேட்டேன். அஹ், ஆலமரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்த ஆலமரம் வேற, அந்த நவீன கவிஞன் சொன்ன ஆலமரம், இந்த மரத்தை எந்த கிளி ஏமாற்றி விட்டு சென்றது, ஆலமரம் தாடி வளர்த்துருக்குதுன்னு சொன்னான். விழுதுகளை பார்த்து நிறைய கீழே விழுது.
கிரியேட்டிவிட்டி சார், அது எங்களோட கிரியேட்டிவிட்டி.
ஆமா, கிரியேட்டிவிட்டி. ஆ, அப்ப ரசிகா சொல்றது எங்களுடைய கிரியேட்டிவிட்டி. அதாவது ஆலமரம் நிறைய விழுதுகள் இறங்கி நிக்கி, எந்த கிளி ஏமாற்றி சென்றது இந்த ஆலமரத்தை, தாடி வளர்த்து கொண்டு நிற்குதுன்னு விழுதுகளை தாடியா சொல்லிட்டான்.
இதுதான் பழமை வந்து மறந்துடக்கூடாது அப்படின்றது. சூப்பர் ஸ்டார் அன்னைக்கே எஜமான் படத்துல ஒரு நல்ல ஒரு சீன் பண்ணியிருப்பாரு. இந்த வேப்பங்குச்சி வந்து பல் விளக்குறதுல வந்து பெரிய ஒரு மருத்துவ குணம் இருக்கு. இந்த வேப்பம் மரத்துலையும் வேப்பங்குச்சியிலும் ஒரு பெரிய மருத்துவ குணம் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் வந்து கோயம்புத்தூர் சம்மந்தப்பட்ட டைரக்டர் மன்னன் படத்துல அந்த சீன் வந்து வச்சாரு. அதை பார்த்து எல்லாரும் அந்த சீ அந்த பல் விளக்குனாங்க. அந்த பழமையை மறக்காம அந்த வேப்பங்குச்சியில இப்படி எல்லாம் இருக்கு பல் விளக்குன்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் அன்னைக்கே காமிச்சாரு.
ஆனால் இப்போ எங்கிட்ட கேட்டிங்கன்னா அது அன்ஹைஜின்னு சொல்லுவோம் நாங்கள். அது ஆக்சுவலி அன்ஹைஜின்.
அது எப்படி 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 அன்ஹைஜினா என்ன மீன்?
அன்ஹைஜின்னா அது வந்துட்டு அதில் வந்துட்டு ஜெர்ம்ஸ் இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்களா, அது உங்கள் காலத்தில் இருந்தது வேறு.
ஆ,
இப்போ நாங்கள் அதை யூஸ் பண்ணால் எங்களுக்கு அது வந்துட்டு ஜெர்ம்ஸ் இருக்கும்.
ம்,
அது வந்துட்டு எங்கள் கிருமிகள் அது எங்களுக்கு உடம்புக்குள்ளே போயிடும்.
கிருமிகள்.
ஸோ அதனால் நீங்கள் அதை வந்துட்டு அரைச்சி நீங்கள் பேஸ்ட்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை யூஸ் பண்ணிப்போம்.
ஓ, யூஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்து அப்படியே இந்த நீம் நீமுடைய ஸ்டிக்கர் நீங்கள் சொல்கிற இந்த ஆளுங்க அந்த குச்சியெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணால் அது அன்ஹை அன்ஹைஜன் ஆக்சுவலி.
ஆமாம்,
காலங்காலமா அதை பயன்படுத்திட்டு பழமையை தான் பயன்படுத்தி பல்லு தேய்ச்சி சாம்பல் பல்பொடி இப்படி எல்லாம் கோப்பை பல்பொடி தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன்ல இவங்க வந்து கிரெடிட் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா?
நாங்கள் மவுத் வாஷ் அந்த மாதிரி மாறிட்டோம் சார்
அந்த
அதனால வந்து
டோட்டலி.
அளவுக்கு பண்றீங்க. மவுத் வாஷ்க்கு வந்துட்டாங்க, எல்லாமே வந்துட்டாங்க, ஃபேஸ் வாஷ்க்கு
இல்லை, மவுத் வாஷ் தான் மாறிட்டோம் நாங்கள்.
எஜமான் படம் வந்து ஷூட்டிங் ஏவிஎம்ல நடந்துகிட்டு இருக்கு.
வந்துட்டாங்க.
நாங்கள் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன்லேருந்து மிஸ்டர் ராம்குமார் சார் வந்து ரஜினி சார் மீட் பண்ணுறதுக்கு நாங்கள் தேட்டருக்கு உள்ளார அந்த செட்டுக்கு போகிறோம். நைட்டு ஒம்பது மணிக்கு என்ன சாங் நடக்கு அப்படின்னு அந்த மீனாவும் சூப்பர் ஸ்டாரும் ஒரு சாங் ஏவிஎம் செட்டில் நடந்துட்டு இருக்கு.
ஆஹா,
அப்போ மன்னன் படத்தை பற்றி ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி பேசுறதுக்காக ப்ரொடக்ஷன்லேருந்து நாங்கள் எல்லாரும் போயிருக்கோம். நான் தான் ஒன்றா போயிருக்கேன். அப்படி பேசும்போது சீன் உள்ளார வந்து எஜமான் அப்படின்ற ஒரு பாட்டு உள்ளார அந்த சீன் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ இந்த மாதிரி சிவாஜி ப்ரொடக்ஷன்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா நைட்டு ஒரு எட்டரை மணி அவங்க பிரேக் விட்டு டிஃபனுக்கு போயிட்டாங்க. உடனே சூப்பர் ஸ்டார் அப்படியே வெளியே உடனே வந்தார். வந்துட்டு வெளியே வந்தோடனே நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். வாங்க உள்ளே வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிட்டார். ஷெட்டுக்குள்ளே கூப்பிட்டு போனோன்னா யூனிட்டு போகிறாவே பிரேக்கு டிஃபனுக்கு போயிட்டாங்க. ஸோ ஷெட்டுக்குள்ளே உட்கார வச்சு சூப்பர் ஸ்டாரு. அப்போ எங்களுடைய ஓனரும் ராம்குமார் சாரும் நாங்கள் எல்லாரும் உள்ளே இருக்கோம். அப்போது யார் அங்கே நிற்கிறா, யார் அங்கே நிற்கிறா அப்படின்னு கேட்டார் சூப்பர் ஸ்டார். இந்த வார்த்தை கேட்கும்போது எங்களோட கூட வந்த ஸ்டாஃப் தான் நிற்கிறாங்க. உள்ளே கூப்பிடுங்க உள்ளே கூப்பிடுங்க. உள்ளே கூப்பிட்டு வந்தோடனே அவங்க அப்போ கதையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரேக் நடந்துட்டு இருக்காங்க. அந்த அடுத்த படம் மன்னன் படம் ஷூட்டிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தம்பி கொஞ்சம் லேட்டாகும், நீ முதல்ல டிஃபன் சாப்பிடு, நீ இரு நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது சூப்பர் ஸ்டார் என்ன வார்த்தை சொன்னார் அப்படின்னா, நீங்கள் அதுக்குள்ளே சாப்பிட்ருங்க சாப்பிட்ருங்க சொல்லி என்ன உடனே சாப்பிட ஆரம்பிச்சார். நான் சாப்பிட்டு வரும்போது பேசி முடிச்சோன்னா அந்த படம் ஷூட்டிங் அப்படியே நைட்டு கண்டினியூ ஆச்சு. அந்த மன்னனுடைய டேட் வந்து அன்னைக்கு கொடுத்தாரு. அது மறக்க முடியாத ஒரு சீன். அதுக்கப்புறம் தான் மன்னனுடைய டேட் கொடுத்தாரு. மன்னன் படம் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷனுங்கிறது ரொம்ப படமாக இருக்கு. இந்த என்னோட குழந்தை வந்து இன்னைக்கு வந்து இந்த சினிமா ஆர்வத்துக்கு வந்திருக்கிறது காரணம் என்னென்னா, நான் சினிமா லைன்லேயே ஒர்க் பண்ணி சினிமாவிலே சில சீன்களெல்லாம் நடித்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நாற்பது படம் ப்ரொடக்ஷனில் எல்லா நடிகர்களுக்கும் ப்ரொடக்ஷன் ரீதியாக ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய ஒர்க்கெல்லாம் உள்ள பார்த்துருக்கேன். முப்பத்தஞ்சு படத்தில் சின்ன சின்ன சீன்கள் நான் பண்ணியிருக்கேன்.
வந்திருக்கீங்க.
சரிங்களா? இது வந்து இன்னும் நிறைய விழிப்புணர்வு வரல. ஒவ்வொரு நெட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய படங்கள்லாம் இருக்கும்.
ஒரு சிறிய விதையிலிருந்து தான் ஒரு பெரிய மரம் பெருசாக வளர்ந்து நிற்கும். உங்களுடைய சிந்தனை விதை ஏதோ ஒரு இடத்துல அந்த சினிமா சார்ந்து ரொம்ப ஆழமாக நீங்கள் அதை அதை ஏற்றுக்கிட்டதுனால தான் அந்த வெளிப்பாடு தான் இன்றைக்கி ரசிகா சினிமாவுக்கு வந்திருக்கா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சும்மா காரணம் இல்லாமல் எந்த ஒரு ஒரு ஓப்பனிங்கும் இருக்காது.
கண்டிப்பாக.
ஸோ அதனுடைய மறு பரிமாணம் தான், பரிணாமம் தான் ரசிகா.
ஸோ அந்த ஒரு சினிமாவுடைய மோகமும் தாக்கமும் வந்து எனக்கு அதிகமாக இருந்தனால என்னோட ஃபேமிலி இந்த குழந்தைக்கு அது வந்து ஏற்பட்டது.
ஆஹா, அது
சந்திரமுகி படத்தில் பார்த்தீங்கன்னா படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் வாசார்ட்ட போய் கேட்குறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு சீன் வேணும் அப்படின்னு. இல்லைப்பா இது வந்து வேறு மாதிரி சீன் போயிட்டுருக்கு, காமெடிலாம் போயிட்டுருக்கு, உனக்கு என்ன சீன்? அப்போ எனக்கு என் குழந்தைக்கு ஒரு சீன் கொடுங்க அப்படின்னாரு. உடனே ஃபோட்டோ கொண்டு வர சொன்னேன். சந்திரமுகியில் வந்து இவங்க நடிக்க வேண்டியவங்க.
அப்படியா?
அப்போவே ஏழு வயசு எட்டு வயசில் சந்திரமுகியில் நடிக்க வேண்டியவங்க ஸ்டில் காமிச்சேன். குழந்தை நட்சத்திரம் வந்து அதில் ரொம்ப இல்லைப்பா அடுத்த படத்தில் கண்டிப்பாக பண்ணணும். வாசார் அந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக உன் பொண்ணு நல்லா திறமை இருக்குது, வருவாங்க, ஃபோட்டோ பார்த்தே சொல்கிறேன், வாய்ப்பு வரும்போது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முயற்சினால தான் வேட்டையில் வந்து அது எங்களுக்கு
அந்த தொடர்ந்த முயற்சி தான் வேட்டையனில் போய் நடிக்கக்கூடிய அந்த இது வந்துச்சு. ஸோ எப்போதுமே அந்த சிறந்த மனிதர்களை நாம் நேசிக்கும் பொழுது, அவர்கள் நம்மளை ஈர்க்கும் பொழுது, அவங்கள நமக்கு பிடிக்கும் பொழுது, பிரபஞ்சம் எப்படியாவது அவங்கள சந்திக்கக்கூடிய சூழல் என்ன செஞ்சிடும், உருவாக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா உருவாக்கிறோம்
அதுக்கு வயசு, பெரியவங்க சின்னவங்க, படிப்பு அதெல்லாம் எதுவுமே அதுக்கு அப்பாற்பட்ட மானசீகமான ஒரு இயற்கையினுடைய இணைப்பு தான். ஸோ அன்றும் சரி இன்றும் சரி பொங்கலும் சினிமா நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் புரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்ட அந்த சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு இந்த வயசு வரைக்கும் நம்ம கூட இருக்கக்கூடிய பொண்ணு, நம்ம ஊர் இப்போ வளரும் நடிகை ரசிகா வரைக்கும் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் அந்த பொங்கலும் சினிமாவுங்கிற விஷயத்தை சுவாரஸ்யமாக சொல்ல முடிஞ்சுது. அப்படிதான் சொல்லணும், சொல்லியிருக்கோம்னு சொல்லலை, சொல்ல முடிஞ்சுது. கலந்து கொண்டு சிறப்பித்த தாசன், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மகள் வருங்கால நடிகை, ஏன்னா நடிகை ரசிகா, எனது அருமை நண்பர்கள், சிறந்த சிந்தனையாளர்கள், குறும்பட படைப்பாளி, நாற்பது ஐம்பது படங்களுக்கு மேல் படம் எடுத்து எம்மையெல்லாம் இயக்கிக் கொடுக்கக்கூடிய நண்பர் சிகாமணி, நண்பர் செந்தில், அன்பு புகைப்பட கலைஞர் ஒளி ஓவியர் தம்பி வெங்கடேஷ், எல்லாருக்குமே நம்மளுடைய பொங்கலும் சினிமாவும் நிகழ்ச்சியின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் இனிய ஐஸ்வர்யமான தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொ சொல்லி உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் நல்ல ஆனந்தம், அன்பு, பூரிப்பு, ஐஸ்வர்யம், கல்வி, ஆற்றல், ஆரோக்கியம், செல்வ வளம் அத்தனையும் பொங்கட்டும் பொங்கட்டும் என்று சொல்லி
கண்டிப்பா.
பொங்கலாக பொங்கி பொங்கட்டும் என்று பொங்கலோ பொங்கல் என்று
பொங்கட்டும் பொங்கலும் பொங்கலும் சினிமாவும் நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறோம்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் என்ற வார்த்தையை தமிழ்ல வந்து பொங்கலோ பொங்கல் என்ற கே வார்த்தைகளை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆக்சுவலி இந்த பொங்கலும் பொங்கல் சொல்றீங்களா, நாங்கள் வந்துட்டு hey Siri play Pongal song அப்படின்ற மாதிரி சொல்லி நாங்கள் ஈஸியாக முடிச்சிருவோம். கொலவெல்லாம் அப்படி இல்லை சார், கஷ்டம் அது கொஞ்சம்.
பொங்கலோ பொங்கல்.
குலவை சத்தத்தை கேட்டேன். அந்த அருமையான நம்ம அந்த குலவை சத்தத்தை நம்ம நண்பர் தாசன் அவர்கள் செஞ்சாங்க. பால் பொங்கிருச்சு, பொங்கலோ பொங்கல். வணக்கம்.